மதுராந்தகம் அருகே ராகவேந்திரர் சுவாமிகள் பிருந்தாவனத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் நடிகர் செந்தில் தனது துணைவியாருடன் பங்கேற்றார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கருங்குடி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தின் 30ஆம் ஆண்டு ஆராதனை பெருவிழா மற்றும் மந்திராலயம் மகான் ராகவேந்திரா சுவாமிகளின் 353ஆம் ஆண்டு ஆராதனை பெருவிழா என முப்பெரும் விழா பிருந்தாவன் ஆலயத்தில் நடைபெற்றது. மகா மங்கள ஆராதனை சுவாமிகள் யோகி ரகோத்தமா சித்தர் ஆராதனை செய்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். விழாவில் திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில் தனது துணைவியாருடன் கலந்து கொண்டு யோகி ரகோத்தமா சித்தர் சுவாமிகளிடம் ஆசி பெற்றார். பின்னர் அவர் கூறுகையில், என் குடும்பத்தில் பல பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் இருந்தன. சித்தர் முகத்தில் தெய்வீக தன்மை உள்ளதை உணர்ந்தேன். இங்கு வந்து சென்ற பிறகு ஒரு நல்ல தீர்வும் மன நிம்மதியும் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்திய சினிமா துறை குறித்தும் அரசியல் குறித்தும் கேள்வி எழுப்பியதற்கு பதில் தர அவர் மறுத்துவிட்டார்.